பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு செய்கிறதுக்கு பொன்னாங்கண்ணி கீரையை சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். துவரம்பருப்பை வேக வச்சு வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக ஜீரகம், நாலஞ்சு பூண்டு பல், ரெண்டு வரமிளகாவை கிள்ளி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கிறணும். வெங்காயம் வதங்கட்டும். கீரை கூட்டுக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தேங்காய் சில்லு, ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள். கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதே போல் அரைச்சிட்டு வந்துடணும், தண்ணி ஊற்றாமல் கொரகொரப்பாக. வெங்காயம் வதங்கிடுச்சு. சின்ன சைஸ் தக்காளி ரெண்டை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கிறணும். கூட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறலாம். கட் பண்ணி வச்ச கீரையை சேர்த்துக்கிறணும். கீரையை நல்லா வதக்கிக்கிறணும். வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கிறலாம். துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு எது வேணாலும் சேர்த்துக்கிறலாம். அரைச்சி வச்ச தேங்காய் மசாலாவை சேர்த்துக்கிறலாம். அதை ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறணும். கீரை வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறலாம். கீரை வேகட்டும். கீரை நல்லா வெந்துருச்சு. ரொம்ப டேஸ்டான பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப கண்ணுக்கு நல்லது. Thank you.